ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் ரெயின்போ கிச்சனுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான கல்யாண வீட்டு ஸ்டைலில் thakkali rasam. Rasam வைக்கிறதுல என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. Rasam வந்து நம்ம எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி நமக்கு வர்றது கிடையாது. ஒவ்வொரு சமயம் பார்த்து பார்த்து rasam வச்சாலும் கூட அது ஒரு மாதிரி டேஸ்ட் வந்து சொதப்பலாயிடும். அந்த மாதிரி சொதப்பெல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக நான் சொல்கிற இந்த அளவுகளை ஃபாலோ பண்ணி நீங்கள் rasam recipe ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எப்போ நீங்கள் rasam வச்சாலும் இதே மாதிரி ஒரே மாதிரி பர்ஃபெக்டான சூப்பரான டேஸ்ட்டில் rasam வைக்க முடியும். இந்த டேஸ்டியான rasam recipe செய்கிறது ரொம்ப சுலபந்தான். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போது இந்த rasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த thakkali rasam செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஆறு பேருக்கு ஒரு நேரத்துக்கு தேவையான அளவுக்கு சொல்கிறேன். அதுக்கு நல்லா இது மாதிரி உள்ளங்கையில் அழுத்தி அளந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஊற வச்சுக்கலாம். இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போது தக்காளி ரசத்துக்கு நம்ம தக்காளி வந்து நல்ல பழமான தக்காளியாக எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி சைஸில் மீடியம் சைஸில் நல்லா நாலு பழமான நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளி தான் வந்து நமக்கு புளிப்பு சுவை கொடுக்கும். பெங்களூர் தக்காளியில் வந்து அந்தளவுக்கு புளிப்பு டேஸ்ட் இருக்காது. அதனால் நாட்டு தக்காளியை யூஸ் பண்ணிக்கோங்க தக்காளி ரசத்துக்கு. இப்போ இதை மாதிரி ரஃப்பாக இதை கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளியை கட் பண்ணும்போது அந்த தக்காளியோடைய நடுவில் அந்த வெள்ளையாக ஒரு காம்பு பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. அது இருந்தால் நமக்கு கையால் அழுத்தி பிசையிறதுக்கு சிரமமாக இருக்கும். இப்போது தக்காளியெல்லாம் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அந்த தண்டு இருக்கிற மாதிரி கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அந்த தண்டு தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லா டேஸ்ட்டும் நல்ல வாசனையும் கொடுக்கும் ரசத்தில். வெறும் கொத்தமல்லி இலையை மட்டும் போடாமல் அந்த தண்டோடு சேர்த்து போட்டுக்கோங்க. அதையுமே இந்த மாதிரி கையால் இப்படி பிச்சு போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாயை நல்லா குறுக்க நீல வாக்கில் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கையினாலேயே நல்லா பிசைஞ்சுக்கணும். நீங்கள் மிக்சிலெல்லாம் அரைக்கிறத விட கையினால் பிசைஞ்சு rasam வச்சாதான் அது டேஸ்ட்டு தனியாக சூப்பராக இருக்கும். தக்காளி நல்லா பழமாக இருந்தால் தான் இந்த மாதிரி நமக்கு நல்லா அழுத்தி இப்போ பிசைஞ்சு நமக்கு கையினால் பிசைஞ்சு எடுக்க முடியும். அதனால் ரொம்ப நல்லா குழைவாக நல்லா கனிஞ்சிருக்கிற பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி பிசையவும் முடியும். இப்போது அந்த மல்லித்தழை எல்லாம் சேர்த்து நல்லா கமகமன்னு வாசனையாக நம்ம இப்போ அதை பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வர மல்லி தனியாக இருக்கு இல்லையா, அது ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பத்து வெந்தயம் வெந்தயம் சேர்த்து அரைக்கும் போது ரசத்தில் வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பவுடராக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கணும் இந்த மாதிரி. இப்போ இது கூட ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து மேல் தோலை எடுத்துகிட்டு அந்த பூண்டை ஒட்டி இருக்கிற அந்த தோலோடு சேர்த்து தான் நான் போட்டிருக்கேன். அப்போ தான் ரசத்தில் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ பூண்டையும் சேர்த்து பல்ஸில் ஒரு ரெண்டு தடவை விட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக நமக்கு ரசத்துக்கான அந்த பொடி வந்து ரெடி ஆகிடும். இதை தவிர வேறு நீங்கள் ரெடிமேடாக யூஸ் பண்ணுற ரசப்பொடியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது மட்டும் போட்டு Rasam ட்ரை பண்ணி பாருங்கள், வீடே மணக்கும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம இது மாதிரி கரைச்சிக்கலாம். தக்காளியையும் புளியையும் ஒன்றா சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம புளி வந்து கடைசியாக தான் நம்ம ரசத்தில் சேர்க்க போகிறோம். இப்போது புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த சக்கையெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வாங்க ரசத்தை தாளிச்சுக்கலாம். Rasam தாளிக்கிறதுக்கு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கம்மியாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதும். கடைசியாக ஒரு டீஸ்பூனில் நம்ம நெய்யில் தாளிக்க போகிறோம். அதனால் ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்து அது ஹீட்டான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்த பிறகு சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உடைக்காமல் அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இது காரத்துக்காக கிடையாது, அந்த ஒரு வாசனைக்காக தான். இப்போ இதை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம தக்காளி அப்புறம் கொத்தமல்லி பச்சை மிளகாயெல்லாம் நல்லா கையினால் மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அந்த கொத்தமல்லி தழை பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து மசிக்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ அந்த தக்காளி கலவையை சேர்த்துட்டு அந்த பாத்திரத்துலேயே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம தக்காளியை நல்லா வேக வச்சுக்கணும், கொதித்து வேக வைக்கணும். அதனால தான் புளியை வந்து கடைசியாக சேர்க்கணும். புளி சேர்த்த பிறகு நம்ம வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. இப்போ இந்த தக்காளி கலவையை சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை ஓப்பன் பேன்லேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதித்து அந்த தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா கொதித்து வேக ஆரம்பிச்சிடுச்சு. இதை ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரசத்துக்கான அந்த கலவை அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து நல்லா கொதி வந்து நல்லா வேகணும். அதுக்காக தான் முதல்ல தக்காளி கலவை மட்டும் சேர்த்து கொதிக்க வச்சுக்கிறோம். கடைசியாக புளித்தண்ணி சேர்த்துட்டு புளித்தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நுர கட்டி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தா அந்த மிளகு சீரகம் பூண்டு அது எல்லாத்தையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இதையுமே வந்து நீங்கள் எண்ணெயில் வதக்கிறத விட இந்த மாதிரி ரசத்தில் அந்த தக்காளி கொதிக்கும் போது சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா நான் சொன்ன மாதிரி நம்ம புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல அதை சேர்த்துக்கலாம்.
புளித்தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு Rasam தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரசத்துக்கான உப்பு நம்ம இப்போ சேர்க்க போகிறதில்ல, உப்பு வந்து கடைசியாக தான் சேர்க்குறோம். Rasam கொதிக்கும் போதே உப்பு சேர்த்துட்டா Rasam வந்து ஒரு மாதிரி கசப்பாக கடுத்து போன மாதிரி ஆயிடுது. அதனால் உப்பு எப்பயுமே கடைசியாக சேர்க்குறது நல்லது. இப்போ இந்த மாதிரி தண்ணி சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா கரண்டி தேவை கிடையாது. ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுடுங்க. நல்லா சிம்லேயே வச்சு அது உள்ளே அப்படியே கொதி வந்து மேலே நுரைச்சி வரும். அது வரைக்கும் சிம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு. இதுக்கப்புறம் இதை கரண்டி போட்டு கலக்காதீங்க. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு அப்படியே சிம்மிலேயே விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உள்ளுக்குள்ளே நல்லா கொதி வந்து மேலே வந்து நுர கட்டி அந்த நுர கூடி வரும்னு சொல்லுவாங்க ரசத்தில். அந்த மாதிரி நுர கூடி வரும்போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் உங்களுக்கு அந்த ஸ்டேஜ் வரும்போது காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா நுர மேலே நுரைச்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எங்கேயாவது ஒரு இடத்துல மட்டும் லைட்டாக அப்படி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதில் கடைசியாக ரொம்ப ரொம்ப குறைவாக ஒரு சின்ன பீஸ் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வெல்லம் சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், நம்மளுடைய அந்த நுர கூடி வந்திருக்கிற அந்த ஒரு இடத்துல மட்டும் லேசாக கொதி வர வர ஸ்டார்ட் பண்ணது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது இதை தளதளன்னு நம்ம தண்ணி கொதிக்கிற மாதிரி கொதிக்க விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி கொதி வர இடத்துல ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியை இப்படி சேர்த்துடணும். பச்சை தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொதி வந்து அடங்கிரும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். இதுக்கு நெய்யில் தாளிப்பு ரெடி பண்ணிவிட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு கண்டிப்பாக ஒரு டீஸ்பூன் நெய்யில் கடைசியாக தாளி கொடுத்து சேர்த்து பாருங்கள். வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக தனியாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து அது காஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் கடுகும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் மட்டும் போட்டு தாளிச்சிட்டு நம்மளுடைய ரசத்தை ஓப்பன் பண்ணி இப்போ அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டா நம்மளுடைய டேஸ்டியான கம கமன்னு வாசனையான கல்யாண வீட்டிலலாம் நம்ம சாப்பிட்ற மாதிரியான சூப்பரான Rasam ரெடி ஆயிடுச்சு. இந்த thakkali rasam recipe நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தில் இந்த thakkali rasam போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நம்ம சொன்ன மாதிரி கடைசியாக நம்ம இந்த ரசத்தோடைய தேவைக்கு ஏற் ஏற்ப உங்களுடைய சுவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. உப்பு எப்பயுமே கடைசியாக சேர்த்து பாருங்கள், அது டேஸ்ட்டு தனியாக தெரியும். இப்போ இந்த மாதிரி உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டிங்கன்னா உங்களுடைய டேஸ்டியான Rasam ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் எப்போ Rasam வச்சாலும் ஒரே மாதிரி பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக வரும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டிங்கன்னா நம்மளுடைய டேஸ்டியான Rasam ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனல் Rainbow Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.